பூகம்பத்தை பற்றி சொல்றாங்க. மூன்று பூகம்பங்கள் வரும். சின்னஞ்சிறு பூகம்பங்களால் மக்கள் அழிவார்கள், அது வேற. பெரிய பெரிய பூகங்களாக இருக்கும். அந்த பூகம்பங்கள் என்பது பல நாடுகளை முழுங்கும். அப்படிப்பட்ட பூகம்பங்கள். அல்லாஹ் சொல்கிறானே, இதா சுல்சிலத்தில் அருளு சில்சாலகா வ அஹ்ரஜத்தில் அருளு அஸ்காலகா. பூமி மிக கடுமையான ஒரு நடுக்கத்தில், ஆட்டத்தில், பூகம்பத்தில் விழுகிற பொழுது உள்ள இருக்கிற அனைத்தும் வெளியே கொட்டும். பெரிய பெரிய பாறாங்கல்லால் கட்டப்பட்ட கோட்டைகளா இருந்தாலும் அப்படியே பொசுங்கி போகும், நொறுங்கி அப்படியே சுக்குநூறா போகும். பூமியில உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே வரும்னா அப்படியே தட்டு போடுற மாதிரி போகும். அந்த மாதிரி நேரத்துல மனிதன் கேட்பான், வக்காலல் இன்சானு மாலஹா, என்னாச்சு, ஏன் இப்படி நடக்குதுன்னு கேட்பான். அந்த நேரத்தில் அது தன்னுடைய வேலையை காட்டும். மூன்று பூகம்பங்கள் அரபுலக தேசத்தின் கிழக்கு பக்கம் ஒன்று, மேற்கு பக்கம் ஒன்று, அரபு தீபகற்பத்தில் ஒன்று. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மூன்று பூகம்பத்தை சொன்னாங்க.